ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாண்ட்விச் வீடியோ இதில் பாதி வந்திருக்கு. இது அதோட இதுதான். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். நம்ம வெயிட் பண்ண பிறகு அது தனியாக எடுத்து வச்சிடணும். அப்புறம் தோசை பேன் வச்சு நம்ம இப்போ ப்ரெட்டு வந்து டோஸ்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஆயிலை ஊற்றி ஆயிலை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எல்லா இடமும் பரவுற மாதிரி டிப் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெட்டை வச்சு டோஸ்ட் பண்ணணும். ஒரு 5 மினிட்ஸ் ஆனதும் திருப்பி போடணும். ஸ்லோலேயே தான் வச்சு பண்ணணும், ஹை ஃபீல்டில் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நல்லா டோஸ்ட் ஆன பிறகு ஒரு 5 ஆம்லேட்டு ஊற்றி நான் வச்சுருக்கேன். அதில் வந்து சால்ட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நல்லா ஃபஸ்ட்டு நல்லா ரொம்ப வேணாம், லைட்டாக ஃபுல்லாக மிக்ஸ் ஆன பிறகு தோசை பேனில் ஆம்லேட் ஊற்றுற அளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றிக்கணும். ரவுண்ட் ஷேப்பில் வரணும். இது ஹீட்னால் ஒரு இதாகிடுச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செய்து கொடுக்கலாம்.
இப்போ அதை அப்படியே மெதுவான இதில் திருப்பி போடணும். இப்போ ரொம்ப வேகக்கூடாது. அதுக்கு மேலே ப்ரெட்டு வச்சுக்கணும். ரெண்டு சைடும் ப்ரெட்டை வச்சு ஃபிட் பண்ணணும். ஃபிட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம வந்து சாண்ட்விச் மசாலா ரெடி பண்ணியிருந்தோம்ல, அது வைக்கணும். அது ஃபஸ்ட்டு அடியில் வந்து ஒட்டாத அளவுக்கு கொஞ்சம் எடுத்து விட்டுடணும். அடுத்தது சாண்ட்விச் மசாலா வச்சுட்டு ஃபுல்லாக டிப் பண்ணிடணும். ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி தேவையான அளவுக்கு ஸ்டஃபிங் அதிகமாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லை நான் கம்மியாக தான் சாப்பிடுவேன்னாலும் அப்படியே வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ தேவையான அளவு ஸ்டஃபிங் வச்சுட்டு அப்படியே இது பண்ணிவிட்டு அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நம்ம இதை அப்படியே கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டில் வச்சு பார்த்தோன்னா சாண்ட்விச் ரெடி.